மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் சகோதரர் பார்த்திபன், நான் பேசும்போது அந்த வெடி வைக்கணும்னு நினைச்சாரு. ஆனா உண்மையான உழைப்புக்கு தானா அதுவா வந்து வெடி வெடிக்குது. பரவாயில்ல பரவாயில்ல. செய்தி தொடர்பாளர் சகோதரர் வீர விக்னேஸ்வரன், கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத்குமார், கொள்கை பரப்பு இணை செயலாளர் சகோதரி கேத்ரின், கொள்கை பரப்பு இணை செயலாளர் லொயலா மணி, tamilnadu முஸ்லிம் லீக் தலைவர் ஜனாப் முஸ்தபா, கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் ராஜ்மோகன், வழக்கறிஞர் ஒருங்கிணைப்பாளர் அறிவழகன், ஒருங்கிணைப்பாளர் சட்டப்பிரிவு குமரேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் டேவிட் செல்வன், சகோதரர் பொருளாளர் வெங்கட்ராமன், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் சகோதரர் அருண்ராஜ் ஐஆர்எஸ், அவர் இந்த மண்ணின் சொந்தக்காரர். அந்த ஐஆர்எஸ் என்ற ஒரு பதவியை படிப்பு, அவர் ஒரு பெரு பெரிய அதிகாரியாக இருந்தார். அவருக்கு ஒன்றும் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் இல்லை, இன்னும் பதினெட்டு பத்தொம்போது வருஷம் இருக்குது. அதெல்லாம் வேணாம், நான் தலைவர் தளபதியுடன் இணைந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு நான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கும் திரு அருண்ராஜ், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவ அர்ஜுனா. சும்மா அருமையா பயங்கரமா பேசினாரா? பேச்செல்லாம் எப்படி இருந்தது? நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், நீங்க எல்லாரும் பயங்கரமா பேசிட்டீங்க, நான் என்னமோ பெருசா பேச போறேன்னு நினைப்பாங்க, இன்னும் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்களே பேசிட்டா எனக்கு எதையாவது ஒன்று ரெண்டு விஷயத்தையாவது விட்டு வைக்க கூடாதான்னு. ஏன்னா போன வாரம் சனிக்கிழமை சகோதரர் ராஜ்மோகன் அவர் வந்து நம்மளுடைய மாவட்ட செயலாளர் கொடுத்தாரு ஒரு ஒரு முக்கால் மணி நேரம். அந்த பேச்சாகப்பட்டது ஐயோ பயங்கரமா இருந்தது, ரொம்ப அருமையா இருந்தது. ஒரு லட்சம் பேர் பேச்சாளர்கள் போட்டியில ஒரு வருஷமா நடந்தது. அதுல முதல்ல வந்தவர் நம்மளுடைய ராஜ்மோகன் சகோதரர் தான். இந்த லயோலா மணி இருக்கிறார் பாருங்க, பேரை சொன்னாலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி வச்சுக்கினா. இது எல்லாமே யாரா இருந்தாலும் நீங்க எது பேசினாலும் சரிங்க, இது எல்லாமே நம்ம தலைவருடைய முன்னடி அந்த மூணு எழுத்து தான். ஒத்த ரூபா செலவில்லாம விக்கிரவாண்டியில பதினாலு லட்சம் பேர் சேர்த்த ஒரே கூட்டம் தமிழக வெற்றி கழக கூட்டம் தான். அதே போல இன்னைக்கு பதினோரு சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த சேலம் மாவட்டத்தில் வேற எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஆளு வரலங்க. உண்மையான தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் தான் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், தளபதி சார்பாகவும் Tamilaga Vettri Kazhagam சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற கட்சியில எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கணும், மற்றதை கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கூப்பிட்டாதான் அதுக்கே வேற வழியே இல்லாம வந்து வெசனேன்னு வந்து நிப்பாங்க. ஆனா இங்க தலைவர் தளபதியை பேரை தளபதி தளபதி என்று சொன்னாலே காலையில விடிய காத்தால அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம தலைவர் தளபதி என்று சொன்னால் அதுதான் ஒரு உண்மையான கூட்டம், Tamilaga Vettri Kazhagam. அப்பேற்பட்ட ஒரு கூட்டம் தான் தலைவர் நெஞ்சில எப்போதுமே ரசிகர்களை, தோழர்களை, தொண்டர்களை மதிக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் தளபதி தான். ஏன்னா நீங்களாம் வந்திருப்பீங்க, பார்த்திருப்பீங்க தலைவரை, உங்களை எப்படி உபசரிச்சிருப்பார்ன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஒப்பற்ற தலைவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் உச்சத்துல இருக்கும் போது என் மக்களுக்கோசம் நான் சேவை செய்ய வருகிறேன் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்ம தலைவர் தளபதி. நிறைய பேர் உங்களுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் அவர்கள் நிறைய லிஸ்ட் கொடுத்தாரு. அத்தனை பேரையும் நான் கண்டிப்பா சொல்லியே ஆவேன், நேரம் ஆனாலும் பரவாயில்ல. ஏன் என்று சொன்னால் நீங்கள் தான் உண்மையாக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் அது நீங்கள் தான். அவர்கள் பெயரை நான் சொல்லையே ஆக வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் தருமபுரி மேற்கு மாவட்டம் சிவா அவர்களே, மற்றும் தஞ்சாவூர் சரவணன், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் மோகன்ராஜ், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் காந்திராஜ், ஈரோடு மாநகர மாவட்டம் பாலாஜ், ஈரோடு கிழக்கு மாவட்டம் வெங்கடேஷ், ஈரோடு மேற்கு மாவட்டம் பிரதீப் குமார், கரூர் மேற்கு மாவட்டம் மதியழகன், காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்பி கே தென்னரசு, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் வடிவேல், கிருஷ்ணகிரி மத்திய மாவட்டம் சுரேஷ், கோவை மாநகர மாவட்டம் சம்பத்குமார், கோவை தெற்கு மாவட்டம் விக்னேஷ், கோவை புறநகர் கிழக்கு மாவட்டம் பாபு, கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் ராஜ்குமார், chennai தெற்கு வடக்கு மாவட்டம் அப்புனு என்ற வேல்முருகன், chennai மத்திய தெற்கு மாவட்டம் திலீப் குமார், chennai மத்திய மேற்கு மாவட்டம் ஏ எஸ் பழனி, தஞ்சாவூர் மத்திய மாவட்டம் சரவணன், தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம் மதன், தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் நிஜாம் அலி, திருச்சி புறநகர் மேற்கு மாவட்டம் ரவிசங்கர், திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் சத்யராஜ், திருவள்ளுவர் தெற்கு மாவட்டம் பிரகாசம், திருவள்ளுவர் தென்மேற்கு பிரபு, திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மணிகண்டன், திருவாரூர் வடக்கு மாவட்டம் மதன், திருவாரூர் மேற்கு மாவட்டம் ராஜா, திருவாரூர் தெற்கு மாவட்டம் பாரதி, நாகப்பட்டினம் மாவட்டம் சுகுமார், மயிலாடுதுறை மாவட்டம் கோபிநாத், விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் ஜி பி சுரேஷ், தென் chennai மாவட்டம் தாமு, வேலூர் மேற்கு மாவட்டம் வேல்முருகன் மற்றும் சேலம் தெற்கு தொகுதி தெற்கு மாநகரம் ஞானசேகர், அம்மாப்பேட்டை பகுதி தெற்கு விஜயகுமார், கிச்சிப்பாளையம் பகுதி மணிகண்டன், குகை பகுதி பாண்டியன், சீலநாயக்கன்பட்டி பகுதி மணிகண்டன், கொண்டாலாம்பட்டி பகுதி விக்னேஸ்வரன், வடக்கு நகரம் ஹரிசுதன், அஸ்தம்பட்டி பகுதி பவித்திரன், அஸ்தம்பட்டி பகுதி ரெண்டு அலாவுதீன், கன்னங்குறிச்சி பேரூராட்சி பிரசன்னா, கிழக்கு நகரம் முரளி, பகுதி அம்மாப்பேட்டை வடக்கு பகுதி பெருமாள், பொன்னாம்பேட்டை பகுதி தனபால், சேலம் மேற்கு தொகுதி மேற்கு ஒன்றியம் முனுசாமி, நகரம் அசோக், அழகாபுரம் குணா, சூரமங்கலம் பிரசாத், சூரமங்கலம் பாலா, சூரமங்கல் புஷ்பராஜ், ஏற்காடு சட்டமன்ற தொகுதி ஏற்காடு ஒன்றியம் பிரவீன், அயோத்திப்பட்டினம் ஒன்றியம் வேதநாயகம், வாழப்பாடி ஒன்றியம் தெற்கு வாழப்பாடி நகரம் பிரவீன், அயோத்திப்பட்டினம் நகரம் கார்த்திக், கருமந்துறை கிழக்கு ஒன்றியம் வேல்முருகன், வாழப்பாடி ஒன்றியம் வடக்கு காமராஜர், சேலம் கிழக்கு மாவட்டம் செயலாளர் வெங்கடேசன், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி ஆத்தூர் நகரம் நாகராஜ், நரசிங்கபுரம் நகரம் வினோத்குமார், ஆத்தூர் ஒன்றியம் மேற்கு செல்வராஜ், ஆத்தூர் ஒன்றிய கிழக்கு நடராஜ், பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு தமிழரசு, பெத்தநாயக்கன்பாக்கம் வடக்கு அருண், பெத்தநாயக்கன்பாளையம் நகரம் பெரியசாமி, ஏத்தாப்பூர் பேரூராட்சி மனோகரன். கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி தலைவாசல் தெற்கு சிவசேசன், தலைவாசல் வடக்கு இளங்கோவன், தம்பம்பட்டி நகரம் பெரியசாமி, செந்தாரப்பட்டி பேரூராட்சி விஜயகுமார், கெங்கவல்லி நகரம் பிரபு, கெங்கவல்லி ஒன்றியம் செந்தில்குமார், தொடவூர் நகரம் அருண், வீரநகர் நகரம் பாலாஜி, தலைவாசல் மேற்கு ஒன்றியம் சிவா, சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வம், எடப்பாடி சட்டமன்ற தொகுதி நங்கவல்லி ஒன்றியம் சந்தோஷ், நங்கவல்லி நகரம் தினேஷ்குமார், எடப்பாடி நகரம் குட்டி முருகன், எடப்பாடி ஒன்றியம் சிவா, கொங்கனாபுரம் ஒன்றியம் பாலகிருஷ்ணன், கொங்கனாபுரம் நகரம் ராம், கொளத்தூர் ஒன்றியம் கௌசல்யன், மேட்டூர் நகரம் ரங்கசாமி, பி என் பெட்டி நகரம் சங்கர், வீரக்கல் புது நகரம் விக்னேஷ், மேச்சேரி நகரம் சுஜித், மேச்சேரி கிழக்கு ஒன்றியம் மகேந்திரன், மேச்சேரி மேற்கு சக்திவேல்.
Salem வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் செந்தில், சங்கரி சட்டமன்ற தொகுதி விக்னேஷ், சங்கரி ஒன்றியம் மணிகண்டன், சங்கரி நகரம் அசிரான் பேரூராட்சி கவாஸ்கர், தினேஷ், கார்த்திக், பாலமுருகன், ரவி, ரமேஷ், ஓமலூர் சட்டமன்ற தொகுதி மணி, ஓமலூர் நகரம் சீனிவாசன், காஜா, பாஸ்கர், அன்பரசு, மணிகண்டன், பிரவீன், அரவிந்த், சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் மணி, வீரபாண்டிய சட்டமன்ற தொகுதி சேலம் ஒன்றிய கிழக்கு மகேந்திரகுமார், பனமரத்து ஒன்றிய முருகன், பனமரத்துப்பட்டி பேரூராட்சி மணிவண்ணன், மல்லூர் பேரூராட்சி சங்கர், வீரபாண்டி ஒன்றிய கிழக்கு குமரேசன், வீரபாண்டி ஒன்றிய மேற்கு ராம்குமார், ஆட்டையம்பட்டி பேரூராட்சி குமரேசன், இளம்பிள்ளை பேரூராட்சி மகேந்திரமூர்த்தி, கிருஷ்ணகிரி முரளி, கர்நாடகா சரவணன், திருப்பத்தூர் பாலமுருகன், திருச்சி ஜீவா, செங்கல்பட்டு கில்லி சரத், பெரம்பலூர் சிவா, தருமபுரி விஜயகாந்த் மற்றும் தளபதி நெஞ்சில் கொடியிருக்கும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த சகோதரர் பார்த்திபன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பான மாவட்டம் என்று சொன்னால் அது சேலம் மாவட்டம். கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் முதல் முதல்ல போடணும்னு சொன்ன உடனே தலைவர் அவர்கள் சேலத்திலே போடுங்கள் என்று சொன்னார். எல்லா மாவட்டங்களிலும் கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. பத்து கொள்கை பொதுக்கூட்டம் மாவட்டம் தோறும், நூத்தி இருபது மாவட்டத்திலும் நம்ம கொள்கை பொதுக்கூட்டம் போடுறோம். மிக பிரம்மாண்டமாக ஒரு பத்து மாவட்டம் நூத்தி இருபது, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இடங்களில் கிராமந்தோறும் நம்மளுடைய கொள்கை பொதுக்கூட்டம் மிக விரைவில் எல்லா இடத்திலையும் நடைபெற இருக்கிறது என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் ஏன் முதல்ல சேலத்தில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சேலத்தில் பார்த்திபன் அவரிடம் சொன்னால், ஒரு விஷயத்தை சொன்னால் போதும், அதை சரியாக செய்யக்கூடிய ஒரு மாவட்டம் சேலம் மாவட்டம்.
இதை மாதிரியான ஒரு கூட்டம் போடுறோன்னா முன்கூட்டியே நாங்கள் எல்லாருமே வந்து பார்ப்போம், எல்லாமே பா செய்வோம். இங்கே எதுவுமே கிடையாது. நேராக அவர் ஒரு பத்து நாளாக உழைச்சி நீங்கள் எல்லோரும் உழைத்தீர்கள். அதனுடைய பலன் இன்று மிக பிரம்மாண்டமாக இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வது உறுதி. அதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க வீடு வீடா போய் உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவைன்னு கேட்குறாங்க. ஏன் என்று சொன்னால் நம்மளுடைய கட்சி தோழர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உங்கள் பிரச்சனை என்ன என்று கேட்டு அதை முடித்து கொடுக்கிற நிலையில தான் நம்மளுடைய தோழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லா இடத்துலையும் சே சேலத்தில் நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால் சாக்கடை பிரச்சனை தான் அதிகமாக இருக்கிறது. ரோடு வசதி இல்லை, எங்கு பார்த்தாலும் பள்ளமும் குழியுமா இருக்குது. இதை சரி செய்ய முடியுமா என்று நம்மளுடைய தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள் பொதுமக்கள். அப்படி இருந்தும் வாய்க்கால தான் இந்த சாக்கடை எல்லாம் நம்மளுடைய தோழர்கள் அவர்களுக்கு சக்திக்கு ஏற்ப அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏழு எட்டு மாதம் தயவு செய்து பல ஆண்டுகள் நீங்கள் பொறுத்து கொண்டீர்கள். இன்னும் ஏழு எட்டு மாதம் பொறுத்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்யக்கூடிய தலைவராக தலைவர் அவர்கள் இருப்பார். ஆகவே எங்களால் முடிந்த சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவருடைய தோழர்கள் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நெசவார்கள் நலவாரியம் சேலம் மாவட்டத்தில் அமைத்து அதன் மூலம் நெசவார்களுக்கு கல்வி உதவி உதவி திருமண உதவி, மகப்பேறு உதவி, ஓய்வூதியம் மற்றும் மருத்துவ உதவி போன்றவைகளை இந்த அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் செய்ய போவது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதையெல்லாம் தலைவர் தளபதி அவர்கள் செய்வார்கள் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக நம்ம தலைவர் தளபதியை ஏன் மக்கள் விரும்புகிறார்கள்? மக்கள் பணி மாணவர்கள் விரும்புகிறார்கள். பிறந்த குழந்தைக்கு கடந்த இருபத்தைந்து இருபத்தெட்டு வருடமாக தங்கம் போத மோதிரம் வழங்குகிற ஒரு கட்சி Tamilaga Vettri Kazhagam. அந்த குழந்தை வளர்ந்த பிறகு ஞாயிறு தோறும் ரொட்டி மால் ரொட்டி பால் இலவச ரொட்டி முட்டைப்பால் திட்டம் வழங்கும் திட்டம் வழங்கும் ஒரு கட்சி எது என்றால் அது Tamilaga Vettri Kazhagam. பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னா, மாணவர்கள் படிக்கிறார்கள் என்றால் அதுக்கு தளபதி பயிலகம். பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல அதிக மதிப்பெண் படு படி எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு உலகத்திலேயே பதினாலு மணி நேரம் நின்று அவர்களுக்கு சர்டிபிகேட்டு கொடுத்து சால்வை அணிவித்து ஒரு தலைவர் என்று சொன்னால் அது Tamilaga வெற்றி கழகத்தின் தலைவர் மட்டும்தான். அதற்காகத்தான் மாணவர்கள் விரும்பும் வேட்பாளர் முதல்வர் வேட்பாளர் யார் என்று சொன்னால் மாணவர்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தலைவர் தான். சமூகத்தில் தாய்மார்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு தினந்தோறும் சுமார் நூறு பேருக்கு இரத்த தானம் இன்று வரை வழங்கி இருக்கிற ஒரு கட்சி Tamilaga Vettri Kazhagam. அதற்காக தான் தாய்மார்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம்ம தலைவர். பெரியோர்கள் விரும்புகிறார்கள் என்றால் தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் தளபதி விலையில்லா விருந்தகம் முப்பத்தி நாலு மாவட்டங்களில் நான்கு ஐந்து ஆண்டுகளாக தினந்தோறும் காலை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நூத்தி ஐம்பது பேர் இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் ஒரு கட்சி Tamilaga Vettri Kazhagam. அதனால் தான் தாய்மார்கள் விரும்பும் ஒரு பெரியவர்கள், தாய்மார்கள் விரும்பும் வேட்பாளராக நம்பல் மக்கள் விரும்பும் வேட்பாளராக முதல்வர் வேட்பாளர்.
மக்கள் பல ஆண்டுகளாக முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது நம்மளுடைய Tamilaga Vettri Kazhagam மட்டும்தான். எந்த ஒரு கட்சியிலையும் அன்றிலிருந்து இன்று வரை அன்று தலைவர் சொல்வது, எனக்காக யார் அன்று போஸ்டர் ஓட்டினார்களோ, கொடி கட்டினார்களோ, சைக்கிள் ஓட்டிக்கொண்டு அவர்களுக்கு நீங்கள் பதவி வழங்க வேண்டும் என்பதுதான். அப்படிதான் மாற்றுத்திறனாளிக்கும் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளராக அழகு பார்த்த ஒரு தலைவர் வேறு யாரும் இல்லை, நம் Tamilaga Vettri Kazhagathин தலைவர் மட்டும். விவசாயிகள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் வேட்பாளராக விவசாயிகளும் முதல்வர் வேட்பாளராக விரும்புகிறோம் என்று சொன்னால் அது நம்ம தலைவரை தான். பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு தலைவர் சொல்லலைங்க. விவசாயிகளுடைய நிலத்தை எடுத்து தான் அந்த இடத்துல பண்ணணுன்றது இல்லை. பல்வே எங்கே பார்த்தாலும் இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு விவசாயிகளுடைய வயிற்றுல அடித்து அந்த இடத்த எடுக்கணுன்றது ஒரு பெரிய பெரிய தப்பு. அதை தலைவர் அவர்கள் கண்டிப்பாக வர விட மாட்டார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்மளுடைய Tamilaga Vettri Kazhagathин தலைவர் எப்போதுமே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து சேவை செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய குடும்பம் இதுதான் தளபதி குடும்பம். அந்த குடும்பத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக இருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை நம்மளால் முடிந்ததை செய்து கொடுக்கிற ஒரு கட்சி Tamilaga Vettri Kazhagam. நீங்க பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். சேலம் மாவட்டத்தில் கடந்த நாலு ஆண்டுகளாக இன்று வரை மிக சிறப்பாக தளபதி விலையில்லா விருந்தகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு ஒத்துழைக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு நாள் கூட நிறுத்தாம சேலம் பார்த்திபன் அவர்கள் சொன்னார், அண்ணா அந்த இடத்துல வாய்க்கா கட்டுறாங்கண்ணே, அதனால நம்ம நிறுத்திடுவோம்னு நினைச்சாங்க. அது வாய்க்கா கட்டினாலும் சரி ஒரு தான் எண்ணம் கொண்ட ஒரு கட்சி Tamilaga Vettri Kazhagam. உலகத்திலே ஒரு பெரிய பிரபலமானவர் அவர். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரபலமானவர், உலகத்துக்கே தெரியும். அப்போ அவர் ஒரு விழாவுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே அவர் போய் காரில் ஏறிட்டாரு. ஏறிட்ட உடனே ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவங்கள போய் அந்த காரில் போய் அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணுன்ற மாதிரி எல்லாரும் போனாங்க. போன உடனே செக்யூரிட்டி சொன்னார், இல்லை இல்லை அவர் சார் வந்து காரில் ஏறிட்டார், நீங்கள் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. சார், நாங்கள் அவரை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வரல சார், உங்கள் நீங்கள் செக்யூரிட்டி உங்களை பார்த்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்க வந்தோன்னாரு. ஏன் என்னைய பார்த்து எடுக்க வந்தேன்னு? ஏன்னா எங்கள் தலைவர் தளபதிக்கு நீங்கள் செக்யூரிட்டியாக இருக்கிறீங்கல்ல சார், அதனால தான் சார். இங்கே மட்டும் இல்லை, tamilnadu மட்டுமல்ல, tamilnadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, உலகமெல்லாம் எங்கெல்லாம் தமிழன் கொடி பறந்து கொண்டு இருக்கிறதோ அங்கெல்லாம் தலைவர் அங்கு இருந்து கொண்டிருக்கிறார். லயோலாமணி இப்போ வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். நேற்று கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போயிருந்தேனே, நல்ல மழை. அப்போ அவர் ஒரு வயதான தாய் குளம் வந்து நின்று உக்காந்துன்னு இருந்தாங்க. அவங்கள போய் மழை பெய்யுதில்ல ஓரமாக போய் இருன்னு சொன்னேன். அட போப்பா, என்ன ஒரு மணி நேரம் பழையம் பெய்யுமா மழையில், ரெண்டு மணி நேரம் பெய்யுமா? என் புள்ள எனக்கோசம் அவருடைய தொழிலையே விட்டுட்டு சேவை செய்யணும்னு வரும்போது எனக்கு என்ன இந்த ரெண்டு மணி நேரத்தான் அட உடுப்பா அப்படின்னு. என் புள்ள, என் அண்ணன், என் தம்பி, என் வீட்டு பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் Tamilaga Vettri Kazhagam த்தின் தலைவர். நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். நமக்கு தளபதியை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. ஆகவே நம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் Tamilaga Vettri Kazhagam த்தின் தலைவர் தளபதி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தலைமை செயலகத்தில் தலைவர் அவர்களை முதலமைச்சராக அமருவதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களோட மக்களாக இருந்து நாம் அதை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.